Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். எங்கள் வீட்டுக்காரர் வேலை கிளம்பிட்டார், தம்பி இன்னைக்கு வேலை கிளம்பிட்டாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் வேலை அர்ஜென்ட், அதனால வேலை கிளம்பிட்டாங்க. அதனால நான் காலையில் நேரத்துலேயே செஞ்சாச்சு. இன்னைக்கு சுட சுட சோறு சாப்பாடு வச்சு, நேற்று வந்து சுண்டல் வச்சுருந்தோமா, அந்த சுண்டல் கொஞ்சம் மீதி அரைச்சி அதை போட்டு கத்திரிக்காய் போட்டு நல்லா ஆட்டி குழம்பு வச்சுட்டு சூப்பராக இருக்கும். காலையில் தம்பிக்கு சாப்பிட்றதுக்கு வந்து சுண்டல் குழம்பும் தோசை, கோதுமை தோசை. என்ன தங்கம் போதுமா சாப்பிட்டுக்குருவாங்க. மதியத்துக்கு வந்து சுண்டல் குழம்பும் பாவக்காய் பொரியல். பாவக்காய் பொரியல் நல்லா தக்காளி போட்டு தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ரசம் இருக்குதுன்னா நான் ரசம் வைக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சும் காலையில் டிஃபன் கோதுமை தோசை. இன்னும் கோதுமை மாவு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கோதுமை மாவு கரைச்சி தோசை ஊற்றி சப்பாத்தி ஏதாவது சுட்டுக்கிட்டே இருக்கலாம். மாவு கொஞ்சம் ஆட்ட வேண்டிய வேலையில நிறையா இருக்குது. இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நம்மக்கிட்ட வந்து பத்து வகையான மசாலா ரெடி ஆயிடுச்சு, முறுக்கு மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம், ஒரு ஹாய் மெசேஜ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு வந்து டிடிஎல்லாம் சைன் பண்ணிடுவாங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.